என்ன சொல்றாருன்னா உதயநிதி வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்ப உதயநிதிக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா? அவர் என்ன சொல்றாரு?
தனித்து நின்னா வெற்றி பெற முடியாதுங்கிறது தானே இன்றைய சூழல்ல இருக்கு.
இல்ல அவர் அவர் என்ன இல்ல ஏன் வெற்றி பெற முடியாது நீங்க நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களை நீங்க பார்த்தா தெரியும், அதிகபட்சம் இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் சீமானோட பேச்சை கேட்பாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கிறாங்க? இன்னைக்கு தமிழக அரசியல்ல அதிகமான பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக seeman மாறிட்டாரா? எல்லா ஊடகங்களும் பேசுதா? சீமானை ஒண்ணு சீமானை திட்டி பதிவு பண்ணணும், இல்ல சீமானுக்கு ஆதரவா பதிவு பண்ணணும். அப்ப இங்க திராவிடத்துக்கு எதிராக திராவிடம் விசஸ் தமிழருங்கிற ஒரு போர் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நீ என்னை ஏமாற்றி திராவிடங்கிற ஒண்ணு திணிச்சு இந்த மண்ணுக்குள்ள ஒரு ஆலமரம் மாரி நீ ஊண்டிட்ட. ஓகேவா? அந்த ஆலமரத்தை உடனே வெட்டி நம்ம சாய்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆலமரத்தை வெட்டி வெட்டி சாய்க்க வேண்டிய தேவை இருக்கு. பாருங்க, கிராமப்புறங்களுக்கு போங்க, இன்னமும் பாத்தீங்கன்னா எனக்கு அந்த உதயசூரியனை தாண்டி வேற எதுக்கு நான் ஓட்டு போடவே மாட்டேம்மா.
கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த மாதிரி சொன்ன ஆட்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அதே குடிசை வீடு, அதே வறுமை, அதே ஏழ்மை நிலை தான். இன்னமும் அதே ஏழ்மை நிலை, அதே வறுமை, அதே தினக்கூலி தான். இந்த முக்தார்னு ஒரு எச்சப்பையா இருக்கான். அவனெல்லாம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், காலையில தூங்கி எழுந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் சீமானு பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கான். இந்த மாதிரி பல பைத்தியங்கள் இருக்குல்ல தமிழ்நாட்டுக்குள்ள.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்நாடகாவில் காவிரி பிரச்சனை போயிட்டு இருக்கிற நிலையில மேகதாதுல அணை கட்டுறதுக்கான அந்த தீவிரமாக செயல்பட்டக்கூடிய அமைப்புகள் வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு பந்த் அறிவிச்சிருந்தாங்க. வாட்டாள் நாகராஜ் என்ன பேசியிருக்காருன்னா, இதற்கு அனுமதி வேணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இதற்கு எதிராக பேசக்கூடாது, இதற்கு எதிராக பேசுனீங்கன்னா தமிழ் படங்கள் கர்நாடகாவில் ஓடாதுன்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த போராட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பெரிதாக பேசல அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இது குறித்து உங்களுடைய முதல் கருத்து சொல்லுங்க.
இல்ல, வாட்டாள் நாகராஜ் அவர்கள் தன்னுடைய இனத்துக்காகவும் தன்னுடைய மொழிக்காகவும் தன் மாநிலத்துக்காகவும் உண்மையாக நின்று போராடுறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. இது இன்னைக்கு நேற்று வந்த பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை நம்ம பேசணும் அப்படின்னா, அந்த காவிரி பிரச்சனையை பற்றி பேசணும்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுலேருந்து நம்ம போனோம். குடகு என்று சொல்லக்கூடிய தலைகாவிரி, நம்ம உற்பத்தி ஆகக்கூடிய தலைகாவிரி வந்து இந்தியா தம தமிழ்நாட்டோடு இருந்தது தான். ஆனால் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது கேஜிஎஃப், மாண்டியா, அப்புறம் வந்து இந்த குடகு போன்ற பகுதிகள் எல்லாம் கர்நாடக அரசு பக்கம் போனது. அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் பல்வேறு பிரச்சனைகளை தமிழ் சமூக மக்கள் வந்து இன்னும் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி தமிழர்கள் வாழ்றாங்க. எப்போதெல்லாம் காவிரி பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழர்களை தேடி கண்டுபிடித்து அடிப்பது, தமிழ் பேருந்துகள் அங்கே ஏதாவது வந்துச்சுன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த பேருந்துகள் வந்தாலோ இல்லை சமீபத்தில் கேபிஎன் பேருந்துகளை வந்து கொளுத்துனதை நம்ம பார்த்தோம். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சிக்கல்களை வந்து தமிழர்கள் அந்த மண்ணில் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள், இன்னும் ஐயா கமலஹாசன் போன்றவர்கள், ஐயா ஸ்டாலின் அவர்கள்லாம் அந்த காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சி அமைப்பு ஆட்சி அமையணும்னு சொல்லிட்டு அங்கே போய் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போதே அவங்க பேசி ஒரு சுமூக தீர்வு கொண்டு வந்திருக்கலாமே, உங்களுக்காக நாங்கள் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ண வந்திருக்கோம், நீங்கள் வந்து இந்த காவிரி பிரச்சனையில தொடர்ச்சியாக இரு மாநில எல்லைகளிலும் மிகப்பெரிய பதட்டங்கள் ஏற்படுது, தமிழர்கள் வந்து கர்நாடகாவில் வந்து தாக்கப்படுறாங்க. நீங்கள் பாருங்க, தமிழர்களுடைய கடைகள், தமிழர்களுடைய வாகனங்கள், தமிழர்களோட ஒரு பேர் பலகை தமிழில் எழுதியிருந்தால் உடனே கர்நாடக அரசு என்ன பண்ணுன்னா அது வந்து அழிப்பது, அது தீயிட்டு கொளுத்துவது, பேருந்துகளை தீயிட்டு கொளுத்துவது, இப்படி பல பிரச்சனைகள் நம்ம பார்க்கணும். என்னைக்காவது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பெரிய அளவில் இந்த தீ பிரச்சனை தீவிரமடைந்து பார்த்துருக்கீங்களா? இங்கே கன்னடர்கள் தாக்கப்படுவதோ, இல்லை கன்னட மொழி வந்து இருக்கக்கூடிய பேருந்துகள் இங்கே வரும்போது தீக்கரையாக்கப்பட்டதோ, இப்படி போன சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோமா?
இல்ல இங்க சட்ட ரீதியான ஆட்சி நடக்குது அப்படின்னு பார்க்கலாம்ல. ஏன்னா காவல்துறை முன்கூட்டியே வந்து அந்த போராட்டங்களை ஒடுக்குறாங்க.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். அப்போ அந்த சட்டம் என்பது கர்நாடக அரசுக்கும் பொருந்தும்ல. இப்போ கர்நாடக அரசுக்கும் அந்த சட்டம் பொருந்தும். இப்போ காவிரி மேலாண்மை வாரியம்னு ஒரு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ ரெண்டு பேரும் பேசி ஒரு சுமூகமான ஒரு தீர்வுக்கு தானே வரணும். இரண்டு மாநிலமும் ஒரு பெரிய மாநிலம், தமிழ் தென்னிந்தியாவில் இரண்டுமே ஒரு பெரிய மாநிலம், பக்கத்து பக்கத்து மாநிலங்களாக இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய மின்சாரங்கள் கர்நாடகாவிற்கு போகுது. இங்கே இருக்கக்கூடிய நெய்வேலி மின்சாரங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் எடுக்கிறாங்களா? கர்நாடகாவுக்கும் போகுது இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்னுடைய வளமான கர நிலக்கரியை வந்து நீ இங்கேருந்து சுரண்டி எடுத்து இதுலேருந்து மின்சாரம் தயாரித்து எப்படி நீ கர்நாடகாவுக்கு கொடுக்குற அப்படின்னு இவங்க போராட்டம் பண்ணாங்கன்னா கர்நாடக அரசு என்ன பண்ணாங்க?
இல்ல அப்படி செய்ய முடியுமா? ஒரு ஒரு ஒன்றியத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரசு செய்ய முடியுமா?
ஆஹ் அதுதான் சொல்றேன். அப்ப அப்ப கர்நாடக அரசு தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு வந்து நீர் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது இல்லை. அப்ப மொழிவாரி மாநிலம் பிரிவுக்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய எல்லையில இருந்து தமி தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தது தானே குடகு. அதுதானே நாங்கள் என்ன கேட்குறோம், உங்ககிட்ட எங்களுக்கு குடகை திரும்ப கொடுங்கன்னு நாங்கள் கேட்கல. எங்களுக்கான நீர ஆதாரத்தை நீங்கள் அவ்வப்போது கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இந்த நீரை கொடுக்கறதுல என்ன சிக்கல்? இப்போ வாட்டாள் நாகராஜ் அவர்கள் சொல்றாரு, தமிழ் திரைப்படங்கள் இங்கே ஓடாது, நாங்கள் வந்து பந்த் அறிவிச்சிருக்கோம், எந்த திரை திரையரங்குகளில் தமிழ் திரைப்படங்கள் இங்கே ஓடினாலும் நாங்கள் முற்றுகையிடுவோங்கிறாரு. ஆனால் இதே தமிழ்நாடு மக்கள் எப்படி தெரியுமா, யஷ் நடிச்சு ஒரு திரைப்படம் கேஜிஎஃப்னு ஒரு திரைப்படம் வெளியாகனா அந்த திரைப்படத்தை கொண்டாடுறாங்க, காந்தாரான்ற ஒரு திரைப்படம் வந்தால் கொண்டாடுறாங்க. இங்கே வந்து எல்லாருமே வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பேர் என்ன தெரியுமா வரும்? தமிழர்கள் இனவாதிகள், தமிழர்கள் பாசிசம் பேசுறாங்க, தமிழர்கள் இன உணர்வை தூண்டுறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எந்த தமிழ தமிழர்களால கன்னடர்கள் இங்கே தாக்கப்பட்டிருக்காங்க, மலையாளிகள் தாக்கப்பட்டிருக்காங்க, இல்ல தெலுங்கர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க?
இல்ல நான் திரும்பவும் சொல்றது வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில காவல்துறைங்கிறது காவல்துறையா செயல்படும். அங்க அரசு எந்த அரசா இருந்தாலும் இப்ப திமுகவே ஒரு அறிவிப்பு அறிவிப்பு இல்லாத ஒரு போராட்டம் நடத்துறாங்களா அவங்க மீதும் வழக்குகள் பதியப்படுறதானே?
மாநில காவல்துறை இல்ல, இப்ப மாநில காவல்துறை மாநில காவல்துறையாகவே செயல்படுது இங்கே தமிழ்நாட்டுல.
அப்படித்தானே இருக்கு,
இது அப்படிதான் இங்க செயல்பட்டுட்டு இருக்கப்ப
அப்படித்தானே இருக்கு எல்லா போராட்டங்களுக்கும்.
இப்ப எத்தனை இடங்கள்ல காவல்துறையை வந்து இரவு பத்து மணிக்கு மேல டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனையை வந்து கண்டும் காணாம போயிட்டு இருக்காங்க. எத்தனை இடங்கள்ல பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய காவலர்கள் சரியான முறையில் பாதுகாப்பு ரோந்து பணிகளில் ஈடுபடுறாங்க. நீங்க வேணா இரவு ஒரு பதினோரு மணிக்கு மேல உங்களுடைய வாகனத்தை இருசக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ எடுத்துட்டு போய் சாலைகளில் போய் பாருங்க என்ன பண்றாங்கன்னு. இல்ல மதிய நேரங்களில் பாருங்க, ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே போட்டுட்டு தூங்குறாங்களா இல்லையா? எல்லா காவலர்களையும் நான் குறை சொல்லல. நிறைய காவலர்கள் இந்த மாதிரி வேலைகளை தவறாக பயன்படுத்துறாங்க. நிறைய காவலர்கள் லஞ்சம் பெறுவது, ஒரு ஒரு வழக்கு விசாரணைக்கு காவல் நிலையத்துக்கு வரும்னா அவர்களை மிரட்டி அவர்களிடமே பணம் வாங்குவது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சாத்தான்குளம் லா லாக்அப் டெத்துலேருந்து புலியூர், அந்த கடலூர் மாவட்டத்தில் புலியூருங்கிற ஒரு கிராமத்தில் லாக்அப் டெத் வரைக்கும் பல்வேறு லாக்அப் மரணங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ காவல்துறை சரியாக இங்கே செயல்பட்டு இருந்தால் ஏன் இங்கே வந்து மக்கள் போராட்டங்கள் வந்து மக்கள் வந்து போராட்டம் தன்னிச்சையே தன்னிச்சையாக ஏற்படுத்தக்கூடிய தேவை இங்கே இருக்காதுல்ல. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த மாணவியினுடைய எஃப்ஐஆரை இது வரைக்கும் வெளியிட்ட காவலர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. வேங்கைவயல் சம்பவத்தில் குடிக்கக்கூடிய நீர்ல மலத்தை கண்டுபிடித்தது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில இது வரைக்கும் முக்கிய குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்படி பல பிரச்சனைகள் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு. அப்புறம் எப்படி ஒரு மாநில காவல்துறை வந்து சரியாக இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிடுறீங்க? இப்ப நான் கேட்கறேன், இப்ப மாநில காவல்துறையும் மாநில வனத்துறையும் சரியாக இருந்தா எப்படி கேரளாவில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள கோழி கழிவு வருது? எப்படி தமிழ்நாட்டுல இருந்து மலைகளை விட்டு கேரளாவுக்கு ஏற்றிட்டு போறாங்க? அந்த செக் போஸ்ட் அப்ப என்ன பண்ணுது? செக் போஸ்ட்ல இருக்கிற காவலர்கள் என்ன பண்றாங்க? அப்ப பணம் பெற்றுக்கொண்டு அவர்கள் யாரோ ஒருவருடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு தானே இதெல்லாம் பண்றாங்க. அப்ப இங்க காவல்துறை சரியாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி இப்போ மீனவர்களுக்கான சிக்கல் தொடர் போராட்டம் அறிவிச்சு தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க. அரசுகளாக இருந்தாலும் சரி, கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதற்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பேசுறாங்க. இப்போ சமீபத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து மீனவர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நீங்க தான் ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கணும்னு அப்படின்னு சொன்னாங்க. விஜய் அவர்கள் ஒரு கடலூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிவிக்க போறதா சொல்றாங்க. அந்த பிரச்சனை கச்சத்தீவா இருக்கட்டும், மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், சரி செய்த மாதிரி இல்லை, அது தொடர்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க. இது
இல்ல, அது உண்மைதானே. இன்னைக்கு நேரத்து நம்ம மீனவர் பிரச்சனையை நம்ம பாக்குறோமா? என்னைக்கு வந்து கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதோ அதுல இருந்து நம்ம தொடர்ச்சியாக பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கும் போது காங்கிரஸ் ஆட்சியில இருந்து இந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. ஐயா கருணாநிதி தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்தார். ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணி தானே நீங்க எந்த மக்கள்கிட்டையும் கருத்து கேட்பு கேட்காமல் அந்த மீனவ சமுதாய மக்களை அழைத்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமல் நீங்களாகவே வந்து மன்னர் சேதுபதியினுடைய சொத்தாக இருந்தது. அதற்கு பின்பாக இந்த பண்ணையாளர்களுடைய சொத்துக்களை வந்து அரசு பறிமுதல் பண்ணும்போது அது கச்சத்தீவு வந்து தமிழக அரசுக்குள்ள வருது. அப்படிப்பட்ட கச்சத்தீவை நீங்க வந்து தூக்கி தாரை வார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு தொடர்ச்சியாக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்களே. இப்ப பாருங்க, எந்த ஒரு மீனவராவது கடலுக்கு மீன் பிடிக்க போயிட்டாருன்னா அவர் உயிரோட திரும்ப வருவாருன்னு யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
ஒரு அச்சத்துல தான் போயிட்டு வராங்க.
அச்சத்துல தானே போயிட்டு வராங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நடைபெற்று இருக்குல்ல. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வரீங்க. நீங்க என்ன பண்ணணும், ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி மத்திய அரசோட நெருக்கத்துல இருக்கீங்க. இப்ப திமுக வந்தா காங்கிரஸோடைய நெருக்கத்துல இருக்கீங்க, அதிமுக வந்தா பாஜகவோட கூட்டணி வைக்கிறீங்க. இப்ப ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க பேசி இதுக்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வு கொடுக்கலாம்ல. அது எப்படிங்க இந்திய கடற்படையினர் வந்து கைது செய்யப்பட்டாங்க பாகிஸ்தான் அரசால், பாகிஸ்தான் க கடற்படையால் அப்படின்னு சொல்லி செய்தி வருது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நியூஸ்ல பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்னு சொல்றீங்க. என்னைக்காவது வந்து பீகார்ல இருக்கிற மீனவர் பண்ணாரு, இல்ல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவர் பண்ணாரு, இல்ல கர்நாடகால கேரளால போன இல்ல இப்ப கேரளால இருக்கிற மீனவர் வந்து இலங்கை அரசு கைது பண்ணிருமா? கைது பண்ணா உடனே ஏன் விடுதலை ஏன் உடனே விடுதலை பண்றாங்க? ஏன்னா கேரள அரசு சரியாக இருக்கு, அந்த அரசு நமக்கு நெருக்கடி கொடுக்கும் அவங்களுக்கு தெரியுது. ஆனா தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக துப்பாக்கியால சுடுவது, அவருடைய படகுகளை சேதப்படுத்துவது, அவர்களை சிறையில் அடைத்து மூன்று வேளையும் பார்த்தீங்கன்னா சோறு இருக்குல்ல, வெள்ளை சா சோத்துல வந்து மிளகாத்தூளை போட்டு அதுல தேங்காய் துருவலை போட்டு அதை தான் மூன்று வேளையும் அவர்களுக்கு உணவாக கொடுத்து அந்த குடல் எல்லாம் என்ன ஆகும்?
அப்ப நோய் பாதிக்கப்பட்டு மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள், இன்னும் வருட கணக்காக சிறையில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் தன்னுடைய அப்பா
இல்ல, இங்க இருக்கக்கூடிய அரசு இப்போ ஸ்டாலின் அரசு சொன்னாலும் எடப்பாடி ஆட்சி காலத்திலயும் அப்படித்தானே நடக்குது.
இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன், ரெண்டு அரசுமே சரியில்லையே. இப்ப திமுக அதிமுக, இப்ப நான் ஒண்ணு கேட்கறேங்க, திமுக அதிமுக ரெண்டுமே சரியா இருந்தா சீமானுங்கிற ஒரு நபர் இங்க தேவையில்ல. திமுக அதிமுக சரியா இருந்தா விஜய்னு ஒருவர் கட்சி தொடங்க வேண்டிய தேவையில்லை. அப்ப ரெண்டு பேருமே நீங்க தவறா இருக்கிறதுனால தானே இன்னொருத்தவங்க புதுசா கட்சி தொடங்க வராங்க. இப்போ ஒரு தெருவுல ஒரு ரெண்டு பிரியாணி கடை இருக்குன்னா அந்த ரெண்டு பிரியாணி கடை நல்ல டேஸ்ட் நல்லா இருந்தா மூன்றாவது ஒரு கடை திறந்தா அங்க வியாபாரம் போகுமா? போகாது. அப்போ உங்ககிட்ட டேஸ்ட் சரியில்லைங்கிறது தான் அதனால இன்னொருத்தவங்க போறான். அப்ப திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையுமே மாறி மாறி நீங்க தவறு பண்ணிட்டு, நீங்க வந்தாலும் டாஸ்மாக் கடை நடத்துவீங்க, நீங்க வந்தாலும் நடத்துவீங்க. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அதிமுகனுடைய சாராய ஃபேக்டரியில இருந்து சாராயத்தை விலை கொடுத்து வாங்குவாங்க. அதிமுக வந்து திமுகனுடைய சாராய ஃபேக்டரியில இருந்து விலை கொடுத்து மது மது வாங்குவாங்க. அப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி நீங்க தப்பு பண்ணிப்பீங்க. ஆனா மக்கள் வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர் பிரச்சனை தீர்ப்போம். நாங்கள் நீங்க பாருங்க, தொடர்ச்சியாக எழுபத்தி எட்டுக்கு பின்பாக நீங்க பாருங்க, தொடர்ச்சியாக அந்த எண்பத்தி ரெண்டு தேர்தல் காலகட்டங்கள்ல இருந்து திமுகனுடைய தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். நம்பிக்கை இல்லைன்னா நான் ஆதாரம் எடுத்து காட்டுறேன். ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலுமே ஒவ்வொரு ஐந்தாண்டுக்குமே இது பண்றாங்களா இல்லையா? கிட்டத்தட்ட ஆறு முறைக்கு மேல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திமுக உட்கார்ந்துருக்கா இல்லையா? ஏன் இந்த ஆறு முறையில செய்ய முடியல?
இல்ல, இன்றைக்கு பெரும்பான்மை இல்ல இல்ல இப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு எதிராக இருக்கட்டும், இந்திய எதிர்ப்பு எதிராக இருக்கட்டும், இது இல்ல இப்போதைக்கு எங்கிட்ட இல்ல, நாங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் மட்டும்தான் அறிவிச்சு பண்ண முடியும்.
எதுக்கு பெரும்பான்மை? இப்ப முப்பத்தி முப்பத்தி ஒன்பது
அந்த சூழல் தான் இருக்கு. தேசிய அளவுல காங்கிரஸ் வந்து தான் நீட்டுக்கு எதிராக நாங்க தீர்மானம் நிறைவேற்றி அதை வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
நீட்டை கொண்டு வந்தது யாரு?
இல்ல, நீங்க காங்கிரஸ் குற்றச்சாட்டு வச்சாலும் இன்றைக்கு அவரோட நிலைப்பாடு மாறி இருக்குல்ல.
சரி, இப்ப நான் கேட்கறேன், இப்ப இப்ப நீங்க சரியா பேசுறீங்க, இப்ப நீங்க சரியா பேசுறீங்க.
ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க எந்த மாநிலம் வேண்டாமோ அதுக்கு விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்ப திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பாக என்ன சொன்னாங்க? வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தால் நீட் தேர்வை எப்படி ரத்து செய்ய வேண்டும் என்ற எங்களுக்கு தெரியும், அதை நாங்க ரத்து செய்வோம்னு சொன்னாங்களா? அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு உதயநிதி பேசினாரா? அப்ப என்ன சொல்லியிருக்கணும்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக மத்திய அரசுக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து வலியுறுத்துவோம், தொடர்ந்து ப்ரெஷர் கொடுப்போம்.
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையில வலியுறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தானே அறிக்கை.
இல்ல இருபத்தி ஒண்ணுல என்ன சொன்னாங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நான் சொன்னேன், என்ன சொல்றாருன்னா உதயநிதி, வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்ப உதயநிதிக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா? ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குனீங்க, அந்த கையெழுத்து என்ன பண்ணீங்க? சேலத்துல ஒரு மாநாடு ஆரம்பிச்சு அந்த மாவான அந்த மாநாட்டுல காவாலா பாட்டை போட்டு அந்த கையெழுத்து கீழே போட்டீங்க. எத்தனை கட்சி தலைவர்கள் அதுக்கு வந்து கையெழுத்து போட்டாங்க? ஒவ்வொரு மாணவர்களுமே நீங்கள் அடுத்த ஆண்டு எப்படியாவது நீட்டை வந்து விலக்கி கொடுத்துருவீங்க.
இல்ல, இன்றைக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்துல திமுக எம்பிக்கள் வந்து இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு எதிராகவும் அங்க நெப்புக்கு எதிராகவும் பேசும்போது அவங்க வந்து நாகரிகமற்றவர் அப்படிங்கிற மாதிரிதான் மத்திய அமைச்சர் பேசுறாரு. Dharmendra Pradhan வந்து அப்படிதான் விமர்சனம் வைக்கிறாரு.
சரி, இன்னைக்கு வந்து இல்ல இன்னைக்கு வந்து ஸ்ரீபள்ளிக்கு எதிராக திமுக பேசுது இல்ல? சரி, புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்கல்ல, அதுல பேராசிரியர் ஜவஹர் நேசன் இருந்தார்ல அந்த குழுல, அவர் வெளியே வரும்போது என்ன சொன்னார்?
ஆமா, என்ன என்ன குறிப்பிட்டார்?
மத்திய அரசினுடைய பாடத்திட்டங்கள் தான் முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய என்ன சித்தாந்தம் இருக்கோ அதுதான் தமிழ்நாட்டு பாடத்துல வந்து கொண்டு வந்து திணிச்சிருக்காங்க, இது முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய பாடத்திட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில வந்தார்ல.
இல்ல, அதுதான் ஏற்றுக்கல, மாநில அரசு ஏற்றுக்கல.
இல்ல அவர் வெளியில வந்தார்ல, அப்போது யாராவது ஒருத்தவங்க, அது திமுக தானே அந்த குழு வந்து நியமனம் பண்ணது, அதுல ஜவஹர் நேசன் வெளியில வந்தார்ல, அப்ப திமுக சார்ந்தவர்கள் யாராவது வாய் திறந்து, இந்த பெரியாரிஸ்டுகள் யாராவது வாய் திறந்து பேசினாங்க. சரி, சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன்.
பெண் பத்திரிகையாளர்களை தவறாக பேசினார்கள் எஸ் வி சேகர்.
ஆமா,
அந்த எஸ் வி சேகர் இன்னைக்கு திமுக மேடையில் என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா?
அது அரசு, அது அரசு வேற, திமுக கட்சி மேடைகள் வேற தான். அது ஒரு முதலமைச்சருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்க ஒரு முதலமைச்சர் பிறந்தநாள் வாழ்த்து மேடையில் இருக்காரு.
அந்த இடத்துல ஏன் சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதணும்? இதுதான் ஆரிய எதிர்ப்பா, இதுதான் பிராமணர் எதிர்ப்புன்னு சொல்லி பேசிட்டு இருக்கா திமுக. நான் இப்பவும் சொல்றேன், தொடர்ச்சியாக திமுக மக்களை ஏமாற்றி நான் வந்து பாஜகவை எதிர்க்கிறேன், நான் மத்திய அரசை எதிர்க்கிறேன். சரி, நான் இப்போ கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ள
இல்ல எதிர்க்க வேண்டிய எதிர்க்க வேண்டிய இடத்துல வந்து எதிர்க்க ஆதரவா இருக்கணும் தானே. இப்போ எப்பயுமே வந்து திமுக எதிர்ப்பு, மாநில அரசு எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்க முடியுமா? இப்போ
எந்த இது எந்த இடத்துல பிஜேபி ரொம்ப வலுவா திமுக எதிர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இன்றைக்கு எதிர்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
அதான் எந்த விஷயத்துல?
இல்ல பிஎம்ஸ்டி பள்ளிகள் வேண்டாம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், தேசிய தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்திய எதிர்ப்பு வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல.
ம் பிஎம்ஸ்டி பள்ளி இல்ல பிஎம்ஸ்டி பள்ளியினுடைய மறு பிஎம்ஸ்டி ப பிஎம்ஸ்டி பள்ளியினுடைய மறு உருவம்னா புதிய கல்விக் கொள்கை. அது ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? சரி, புதிய கல்விக் கொள்கைக்கும் பிஎம்ஸ்டி பள்ளி திட்டத்துக்கும் ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, இந்தி எதிர்ப்பை நீங்க வந்து தடுக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள தொடர்ச்சியாக வடமாநில தொழிலாளர்கள் வந்துட்டு இருக்காங்களா இல்லையா? எத்தனை உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள், அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணாங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள வெளிமாநிலத்தவரை உள்ள விடாதீங்க, இங்கு வந்து வேலையை பார்த்துட்டு இங்க கொலையோ கொள்ளையோ பண்ணிட்டு தப்பிச்சு போயிடலாம், அவங்க கண்டுபிடிக்க முடியல. நீங்க ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி இருக்கிற செய்தித்தாள்களை பாருங்க, தமிழ்நாட்டிலிருந்து வடமாநில தொழிலாளர்களை தேடி சென்ற தமிழக காவலர்களை ராஜஸ்தான்ல சிறைப்பிடிச்சிருக்காங்க. இது யாருக்கு அழுக, யாருக்கு இழுக்குது? தமிழக காவல்துறைக்கு தானே இழுக்கு. அப்போ ஒருத்தன் வந்து தவறு பண்ணிட்டு இங்கேருந்து ராஜஸ்தான் தப்பிச்சு போயிடுவான். தீரன் அதிகாரம் படத்துல சொன்ன அதே கதை தான் நடந்துட்டு இருக்கு. அங்க ராஜஸ்தான்ல தமிழக காவலர்களை சிறைப்பிடிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தமிழ்நாடு அரசுக்கு. அப்போ ஒழுங்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னர் பர்மிட் முறையை கொண்டு வாங்க, யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வரான்னு சொல்லி. எந்த இடத்துல ஹிந்தி பரவாம இருக்கு? ஈவேரா அவர்கள் முதல் முதலாக தொடங்கிய பள்ளிக்கூடத்துல ஹிந்தி ஆரம்பிச்சாரு. இன்னமும் திமுகவை சார்ந்த எத்தனையோ அமைச்சர்களுக்கு தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கா இல்லையா? சிபிஎஸ்இ பாடத்திட்டம் என்பது மத்திய அரசினுடைய பாடத்திட்டம். அந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை நடத்துறீங்க நீங்க, ஏன் அதை நீங்க நடத்தாமே போயிருக்கலாமே?
இல்ல ஒரு ஒரு க ஒரு தனியார் கல்வி நிறுவனம் நடத்தினதுக்கும் ஒரு அரசுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்ல? அரசு வந்து கொள்கை முடிவா என்ன எடுக்கிறாங்கிறது தானே.
இப்ப அரசு வந்து திமுக அரசு வந்து அமைச்சர் இருக்காருன்னு வச்சுங்க, ஜெகத் ரட்சகன், சாராய கடையை ஒழிக்கணுங்கிறாருங்க. ஆனா அவர் சாராய ஃபேக்டரி வச்சிருக்காருங்க. இது நீங்க எப்படிங்க பாப்பீங்க?
அது வியாபாரம், வருமானம், அது பிசினஸ் தானே.
அது வியாபாரம். அப்ப அப்ப வெளியில ஒருத்தன் வந்து கொலை பண்ணிட்டு மேடையில வந்து பேசும்போது கொலை பண்ணுவது தப்புன்னு சொன்னா அது அரசியலை தாண்டி போய் கொலை பண்றது, இது அரசியலுக்குள்ள வந்து மேடையில பேசுறாருன்னு சொல்லுவீங்களா?
இல்ல ஆட்சி ஆட்சியில வந்து வரைவா கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தானே பிரச்சனை.
எது வரைவா கொண்டு வந்தாங்க?
இப்போ இப்போ வந்து கல்விக் கொள்கையில என்ன முடிவு எடுக்கிறாங்க, மும்மொழி கொள்கையில என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு அரசை தானே பார்க்க முடியும்.
இல்ல எது வரைவா கொண்டு வந்தாங்க?
நீ கட்சியையும் தனிநபரையும் பார்க்க முடியுமா?
இல்ல மும்மொழி கொள்கையில என்ன முடிவு கொண்டு வராங்க திமுக சொல்லுங்க. இன்னைக்கு அவங்க எதிர்ப்பு மட்டும்தான் தெரிவிப்பாங்க.
திமுக எதிர்ப்பு எதிர்ப்பு தானே தெரிவிக்கிறாங்க.
ஆனா மறைமுகமாக ஹிந்திக்கு எவ்வளவு ஆதரவு கொடுக்குமோ கொடுப்பாங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க அரசு பேருந்துல பயணம் பண்ணீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பேருந்து நிலையங்கள்ல நீங்க போய் பாருங்க, அங்க வார்த்தைகள் தமிழ்ல இருக்கும், ஆனா உச்சரிப்பு ஹிந்தியில இருக்கும். இது தமிழ்நாடு அரசினுடைய பேருந்து தானே? தமிழ்நாடு அரசினுடைய பேருந்து நிலையங்கள் தானே? இங்க ஏன் மத்திய அரசு உங்ககிட்ட ஒப்புதல் கேட்காம ஒரு பதாதையோ ஒரு விளம்பரத்தை கொண்டு வந்து வச்சிட முடியுமா? அதை வந்து விளம்பரப்படுத்துவது யாரு பண்றா? இன்னைக்கு எத்தனை மத்திய அரசினுடைய திட்டங்களை அதே பேர்ல தமிழ்ல கொண்டு வராங்க. எழுத்து தமிழா இருக்கும், உச்சரிப்பு ஹிந்தியா இருக்கும். அப்படித்தானே நீங்க கொண்டு வரீங்க. நீங்க ஹிந்தியை உண்மையாகவே எதிர்ப்பவராக இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
முதல்ல இந்தி எதன் மூலியமாக நுழையுதுன்னு பார்க்கணும். இப்போ வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வருகிறதா, அதை முதல்ல நிப்பாட்டணும். வடமாநில தொழிலாளர்கள் தமிழக காவலர்களை தாக்குறாங்க. அப்போ தமிழக காவல்துறை இழுக்கா இருக்கு. ஒரு குற்ற சம்பவம் செய்துவிட்டு வேறு மாநிலத்துக்கு ஓடி போயிடுறாங்க. அப்போ அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு இன்னர் பர்மிட் முறையை கொண்டு வரணும். சரி, ஹிந்தி எதிர்ப்பு வேணாங்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், மும்மொழி கொள்கையில வந்து மூன்றாவதாக எந்த மொழி வேணாலும் வச்சுக்கலாங்கிறீங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க. ஒரு பத்து மாணவர்கள் நான் ஹிந்தி படிக்கணுங்கிறான், பத்து மாணவர்கள் தெலுங்கு படிக்கணுங்கிறான், பத்து மாணவர்கள் கன்னடம் படிக்கணுங்கிறான், பத்து மாணவர்கள் மலையாளம் படிக்கணுங்கிறான்.
இல்ல, அதுதான் தேவையில்லைங்கிறதானே இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட விஷயமா இருக்கு.
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். அப்ப இதை வந்து பிஜேபி அரசு கொண்டு வந்து திணிக்குது இல்லை, இன்னைக்கு நேற்று இதை திணிக்கிறாங்களா, இல்ல தேர்தல் சமயத்துக்காக நீங்க நாடகம் போடுறீங்களா?
தொடர்ந்து அப்படியே தானே இருக்கு. இப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துலயுமே அதுதானே இருக்கு.
இன்னைக்கு போட்ட அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்களா, இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை தொடர்ச்சியாக மீனவர்கள் கைது பண்ணி இலங்கை கடற்படையில வந்து அட்டூழியம் பண்றாங்க. அப்ப அனைத்து கட்சி கூட்டத்தையும் போட்டு ஒட்டுமொத்தமாக நாங்கள் மாநில மத்திய மாநில அரசுகளை சேர்ந்து மத்திய அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கணும்னு பண்ணிருக்காங்களா?
இல்ல, அந்தந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு சிக்கல் வந்து பெரிய அளவுல இருக்கோ அதற்காக பேசியிருக்காங்க.
அப்ப மீனவர்கள் பாதிக்கப்படும் போது பெரிய, இப்ப நான் கேட்கிறேன்,
இல்ல, அதற்கு முன்பு நடந்திருக்கு இல்ல. இப்ப காவேரி பிரச்சனைக்கும் அனைத்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க தானே.
அனைத்து கட்சி கூட்டம் போடல, கருத்து கேட்பு கூட்டம் தான் போட்டாங்க.
இல்ல, அந்த அந்த அந்தந்த காலகட்டத்தில் நடந்துகிட்டு தானே இருக்கு.
இன்னமும் காவிரிக்கு தீர்வு வந்துருச்சா? எத்தனை எத்தனை வருஷங்களாக காவிரி பிரச்சனையில நம்ம போராடிட்டு இருக்கோம்? நீங்களே சொல்லுங்க. நீங்களாம் பிறப்பதற்கு முன்னிலேருந்தே அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும். நான் பிறப்பதற்கு முன்னிலேருந்து அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் தீர்வு கிடைக்கலையே. நான் பிறப்பதற்கு முன்னாடி கச்சத்தீவை கொடுத்தாங்க, ஆனால் இன்னி வரைக்கும் கச்சத்தீவை மீட்பாங்கிறாங்க. நான் பிறப்பதற்கு முன்னிலேருந்தே மீனவர்கள் பிரச்சனை இருக்கு, இப்போ வரைக்கும் மீனவர்களை வந்து காப்பாற்றுவோம், மீனவர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புங்கிறாங்க. இது நான் சொல்றாங்களா இல்லையா? அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் நீங்கள் வாக்குறுதிகள் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தா என்ன என்ன ஆக போகுது?
சரி சரி. இப்போ திமுக ஆட்சி அகற்றுவோம் அப்படின்ட்டு மற்ற கட்சிகள்லாம் ஒன்றிணையணும் அப்படின்ட்டு அதிமுகவோ அதன் அதன் கூட்டணி கட்சிகளோ பேசிட்டு இருக்கும்போது இந்த கேள்வி வந்து seeman அவர்கள்ட்ட கேட்கறாங்க. அந்த மாதிரி ஒருங்கிணைக்கணும், அதுக்கு ஆதரவா இருக்கேன், அந்த மாதிரி ஒருங்கிணைத்து விட்டு நான் தனியா நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்து இன்றைக்கு பேசியிருக்காரு. இது எப்படி ஒரு அரசியல் வெற்றிக்காக அவர் பேசுறாங்க?
இல்லை, அது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அவருடைய கொள்கையில ரொம்ப தெளிவாக இருக்கார். எப்போதுமே சொல்லிட்டாரு, நான் எந்த கட்சியோடும் ஒருபோதும் கூட்டணி வைப்ப போவதில்லை. இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ அண்ணன் seeman அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலை சந்திக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பத்து ஆண்டுகள் தேர்தலில் கிட்டத்தட்ட ஒன்பது தேர்தல்களை, இடைத்தேர்தல்கள் உட்பட ஒன்பது தேர்தல்களை சந்திச்சிருக்காரு. அவர் வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிகரித்து கொண்டே போகுது. நாளை ஒருவேளை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ வச்சுங்க, வேறு ஒரு கட்சியோட கூட்டணி வைத்து அவர் ஆட்சியம் அதிகாரத்துக்கும் வராருன்னு வச்சுங்க, அப்ப என்ன சொல்லுவாங்க? தனிச்சு நின்று அவரால் ஜெயிக்க முடியல, கூட்டணி வச்சுதான் அவர் ஜெயிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. அவர் என்ன சொல்றாரு?
தனித்து நின்னா வெற்றி பெற முடியாதுங்கிறது தானே இன்றைய சூழலா இருக்கு.
இல்லை அவர் அவர் என்ன இல்லை, ஏன் வெற்றி பெற முடியாது நீங்க நினைக்கிறீங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நின்றார், கூட்டணியோட நின்றார் டெல்லியில.
அது சின்ன மாநிலம் தானே.
சின்ன மாநிலமும் பெரிய மாநிலமும் தனிச்சு நின்றா போ இல்லை, நான் கேட்குறேன், தனிச்சு நின்றா இருக்கட்டும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல எப்படி வெற்றி பெற முடியும்?
இப்ப நான் கேட்குறேன், நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களை நீங்க பார்த்தா தெரியும்.
இல்ல,
ரெண்டாயிரத்தி பதினாலுல வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஒவ்வொரு தொகுதிக்கும் போகும்போது அதிகபட்சம் இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் சீமானுடைய பேச்சை கேட்பாங்க. பாத்துருக்கீங்களா அந்த காணொலிகள்லாம்? இன்னைக்கு எத்தனை பேர் கேட்குறாங்க?
நிறைய பேர் பாக்குறாங்க.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருவரை பேட்டி எடுக்கணும்னா எந்த தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பு பண்ண மாட்டாங்க. தமிழன் தமிழன் தொலைக்காட்சின்னு ஒரு தொலைக்காட்சி இருக்குல்ல, கலைக்கோட்டு தீபம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது டு பத்து ஒரு மணி நேரம் போடுவார் சீமானுடைய ஸ்பீச்சை. வேற எந்த செய்தி சேனல்லையும் ஒளிபரப்பு பண்ண மாட்டாங்க.
ஆனா மற்ற ஊடகங்களையும் பேசியிருக்காருல்ல seeman அவர்கள் தொடர்ந்து பேசி.
இல்லை, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் சொல்றேன், எந்த ஊடகத்திலையும் பேச மாட்டாங்க. ஆனா இப்ப அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னால இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வாங்க, இன்னைக்கு seeman வந்து ஏதாவது ஒரு விஷயம், ஒரு விமான நிலையத்திலிருந்து இன்னொரு விமான நிலையத்துக்கு போறாருன்னா எத்தனை மீடியாக்கள் வந்து அங்க நிற்கிறாங்க.
எல்லா ஊடகங்களும் எடுக்கிறாங்க.
இன்னைக்கு தமிழக அரசியல்ல அதிகமான பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக seeman மாறிட்டாரா? எல்லா ஊடகமும் பேசுதா? சீமானை ஒண்ணு சீமானை திட்டி பதிவு பண்ணணும், இல்ல சீமானுக்கு ஆதரவா பதிவு பண்ணணும். இது ரெண்டு தான் தமிழ்நாட்டுக்குள்ள விற்பனையாகுதா விற்பனையாகலையா? ஐயா தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அனைத்து கட்சிகளோடும் சேர்ந்து பிறந்தநாள் விழாவை வந்து பாலவாக்கத்தில் நடத்துகிறாரு, சென்னை பாலவாக்கத்துல. வெறும் லைவ்ல எழுபத்தி ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறான் புதிய தலைமுறைகள், எழுபத்தி ஏழு பேர். ஆனா நைட்டு அதே பன்னெண்டு மணிக்கு seeman வந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் வர்றாரு. ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் ஒரு சேனல்ல மட்டும் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் லைவ்ல பாக்குறாங்க நைட்டு பன்னெண்டரை மணிக்கு.
இல்ல அந்த வழக்குல வந்து seeman கைதாவாரா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க.
அதுதான் அது பார்க்க வைக்கிறாருல. அப்ப என்னன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் இன்னைக்கு ஏன் seeman பின்னாடி வரணும்? seeman வந்து அன்னைக்கு விமான நிலையத்திலிருந்து இறங்கி வாக்குகளாக மாறி இருக்க.
இல்ல இதெல்லாம் வாக்குகளா மாறி இருக்கா அப்படிங்கறதான கேள்வி.
சரி, எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேங்க் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல வெற்றியா மாறி இருக்கான்னு கேக்குறேன். இப்போ இப்போ ஈரோடு தேர்தலில் வந்து இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இல்ல, அதே மாதிரி அந்த அந்த நிலைப்பாட்டுல வெற்றின்னு வரணும்ல, வெற்றி பெற்றாதானே
வெற்றியா மாறட்டுமே. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன், இப்ப நான் இன்னொன்னு சரி, இப்ப கிரிக்கெட் பார்ப்பீங்களா? கிரிக்கெட் பார்ப்பீங்க. இங்கிலாந்து தான் கிரிக்கெட் அறிமுகப்படுத்தினது. இங்கிலாந்து வந்து வேர்ல்டு கப்பை ஜெயிக்கணும் அப்படின்னு எவ்வளவு பேர் ப்ளே பண்ணியிருக்காங்க?
நிறைய பேர்
இங்கிலாந்து பெரிய டீமா மொக்க டீமா?
பெரிய டீம்
ஆனா ஏன் ஜெயிக்க முடியல?
அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு சில மேட்ச்
ஆஹ் அதே மாதிரி தான். அப்போ தேர்தலும் எப்படின்னா, ஒரு தேர்தலில் வந்து நம்ம சந்திச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி பதினாறு சந்திச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சந்திச்சிட்டோம், இருபத்தொன்னு சந்திச்சிட்டோம், இருபத்தி நாலு சந்திச்சிட்டோம். இருபத்தி ஆறு என்ற தேர்தல் இது இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போட்டிட்டது தன்னுடைய அங்கீகாரத்துக்காக போட்டிட்டாங்க. நான் ஒரு மாநில கட்சியாக மாறணும். ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு சின்னத்தை கொடுக்குறீங்க. ஒரு நாள் விவசாயம் கொடுக்குறீங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மைக் சின்னத்தை கொடுக்குறீங்க, அதுக்கு அடுத்து திரும்ப விவசாய சின்னத்தை வந்து பறிச்சிடுறீங்க, அப்புறம் மீண்டும் நாங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு தேர்தல் சந்திக்கும் போது அந்த மைக் சின்னம் எங்களுக்கு ஓகேன்னு சொல்லி பேசுறோம். இன்னைக்கு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு சின்னம் கிடைக்குமா? சரி, தமிழ்நாட்டுக்குள்ள தனிச்சு நின்று ஒரு கட்சி மாநில கட்சியாக உருவான ஒரு கட்சியை சொல்லுங்க.
அந்த கட்சி
இல்ல இந்திய அரசியல்ல அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக சமீப காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி.
இந்தியா இந்தியா இல்லை,
அப்போ ஒரு புதிய ஒரு ரெக்கார்டு அங்க பண்ணிட்டு இருக்காங்களே. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள்ல இருந்து ஒரு ஐம்பது லட்சம் வாக்குகளை பெற்றுட்டாங்கன்னா அது வளர்ச்சியா வீழ்ச்சியா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்ததுக்கு பின்னால முப்பத்தி ஆறு லட்சத்துல இருந்து ஒரு முப்பது லட்சமாக அந்த வாக்கு குறைஞ்சா அது வீழ்ச்சியாக நீங்க கருதலாம்.
வளர்ச்சி தான் வளர்ச்சி.
ஒவ்வொரு தேர்தலையும் அதிகரிச்சு நான் இப்போ சொல்றேன், seeman என்ற ஒரு நபர் பேசுவது வந்து அரசியல் இல்லை. அவர் நினைச்சிருந்தாருன்னா நான் வந்து மற்றவங்க மாரி நான் வந்து உங்களுக்கு மடிக்கணினி தரேன், ஒரு மிக்சி தரேன், ஒரு சைக்கிள் தரேன், ஒரு மோட்டார் சைக்கிள் தரேன், ஏதாவது ஒன்று இலவசமா தரேன் அப்படின்னு சொல்லி மக்களுடைய ஆசையை தூண்டி வாக்குகளை பெறலாம். அவர் கேட்பது என் மண்ணை காக்கணும், என் இனத்தை காக்கணும், என் மொழியை காக்கணும், என் இயற்கை வளங்களை காக்கணும். இது எல்லாம் எனக்கு முன்னாடி இருந்த என்னுடைய முன்னோர்கள் கொடுத்துட்டு போனது. இப்ப நீங்க இஸ்லாமியராகவோ கிறிஸ்தவராகவோ இல்லை இந்துவாவோ எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, வெட்டப்பட்ட மலை திரும்ப முளைச்சிருமா? ஒரு மரம் கூட வெட்டிட்டோம்னா நம்ம திரும்ப அந்த மலையை அந்த மரத்தை வந்து ஒரு செடியாக வைத்து தண்ணி ஊற்றி அந்த மரத்தை வளர்த்தெடுக்க முடியும். ஆனா வெட்டப்பட்ட மலைகள் அந்த இத்தனை இயற்கை வளங்களையும் நீங்க சுரண்டுறீங்களே, என்னைக்காவதுங்க நான் கேட்கறேங்க, இந்த மக்களை பார்த்து கேட்கறேன், தமிழக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னைக்காவது தான் உடம்புல இருந்து ஒருத்தன் வந்து ஒரு விரலை வெட்டிக்கிறேங்கிறான், இல்ல தலையை வெட்டிக்கிறேங்கிறான், காதை வெட்டிக்கிறேங்கிறான், வெட்டிக்கிறேன்னு சொல்லி விடுவாங்களே?
இல்ல
அப்ப மலையை வெட்டிட்டு போறாங்களே. என்னைக்காவது ஒரு நாள் என் ஊரு கன்னியாகுமரி, என் ஊரு தென்காசி, அந்த ஊருக்காரன் என்னைக்காவது போய் போராடி இருக்கானா, எப்படா என் ஊர்ல இருக்கிற மலையை நீ வெட்டலான்னு?
போராடி இருக்கானா? ஏன் போராடலைன்னா அவனுக்கு என்ன தேவைன்னா ஆயிரம் ரூபாய் காசு ஓட்டுக்கு நீ கொடுக்குறியா, நீ மரத்தை வெட்டிக்கோ, மலையை வெட்டிக்கோ, மண் அள்ளிக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ. இருக்க இருக்க நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதை பெருத்துக்கிட்டே போகுது இல்லையா? சோமாலியான்ற ஒரு நாடு எப்பேற்பட்ட நாடு நீங்க சொல்லுங்க.
வறுமை நிறைந்த
ஆனா அந்த சோமாலியா எப்படி இருந்தது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு?
நல்லா இருந்த ஒரு நாடு.
உலகின் சொர்க்க பூமியாக சோமாலியா இருந்ததா இல்லையா? அந்த சோமாலியா இன்னைக்கு எப்படி இருக்கு? வறண்ட நிலமாக, குடிக்க தண்ணி இல்லாம, ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு வறண்ட நிலமாக இருக்கு. என்ன காரணமா இருக்கு? இந்த நாற்பது ஆண்டுகள்ல ஓஎன்ஜிசி திட்டம், மீத்தேன் திட்டம், காற்றோ கார்போஹைட்ரேட் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை அந்த மண்ணுக்குள்ள போட்டு இருக்கிற அத்தனை சத்துக்களையும் உறிஞ்சி இழுத்துட்டீங்கன்னா அந்த மண்ணு மணலாகுமா ஆகாதா? இப்ப மலராகி கிடக்கல. அதை தான் நாங்க சொல்றோம்.
இல்ல இந்த அரசியல்லாம் ஏற்று மக்கள் ஓட்டு போடுறாங்களா? நான் ஏன்னா கமலஹாசன் வந்து கமலஹாசன் கமலஹாசன் பத்தொன்பது பத்தொன்பது தேர்தலில் பத்தொன்பது தேர்தலில் போட்டிட்டாரு, ஆஹ் பல பதினேழு லட்சம் வாக்குகள் வாங்கினாரு.
ஓட்டு போட்டவங்க தானே முப்பத்தி ஆறு லட்சம். சரி, இப்ப எந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க பணம் வாங்கிட்டு போட்டிருக்காங்க?
இன்றைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்தாலும் விஜய் கட்சிக்கு அவர்களுக்கு வந்து ஓட்டு போறதுக்கு தயாரா இருக்காங்க. தொடர்ந்து seeman அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் வாக்கு சதவீதம் உயர்ந்தாலும் அது வெற்றியா மாறுதா அப்படிங்கிறது தானே கேள்வி.
இல்ல, நான் ஒண்ணு தான் கேட்பேன், seeman எந்த தேர்தலில் வாக்குக்கு பணம் கொடுத்து வாக்கு வாங்கியிருக்காரு?
இல்ல இல்ல அது அது வேற விஷயம் சார். நீங்க வெற்றி பெறணுங்கிறது தானே. இப்போ நீ திமுகவோ அதிமுகவோ கூட்டணிகள் வச்சிருக்காங்க, இத்தனை கூட்டணி பத்து கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க, கடைசியா வெற்றிங்கிறது தானே முக்கியமான விஷயம்.
இல்ல, வெற்றி பெறணும் தான் நம்ம போறோம். நான் இப்பவும் சொல்றேன். சரி, இப்ப இந்தியா சுதந்திரம் பெறும்போது நம்ம என்ன பண்ணோம்? ஒரே நாள்ல போராடி சுதந்திரம் பெற்றுட்டோமா?
இல்ல நீண்ட காலமா
எத்தனை ஆண்டு கால போராட்டம் அது, நீண்ட கால போராட்டம். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்த மண்ணில் மருது பாண்டியர்கள், வேலு நாச்சியார்கள், வ உ சி, அப்புறம் கொடிகாத்த குமரன், பல்வேறு தலைவர்கள் வந்து வந்து ஒவ்வொருத்தரா போராடி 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 கடைசியா என்ன சொல்றாங்க, காந்திங்கிற ஒரு நபர் தாண்டா இந்தியாவுக்காக அகிம்சை வழியில வந்து போராடி அந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தாருங்க. நேதாஜி ஆயுதம் தூக்கி போராடினாரு, காந்தி வந்து அகிம்சை வழியில போராடினாரு, வ உ சி வந்து சிறையில செக்கிழுத்தாரு, திருப்பூர் குமரன் அவர்களை வந்து கொடிகாத்த குமரன் சொல்ல அவர் போராடல. எவ்வளவு தலைவர்கள் இந்த மண்ணுக்காக போராடி இருக்காங்க. அத்தனை பேரும் போராடி நீண்ட நெடிய காலத்துக்கு பின்பாக தான் நமக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சது. ஆனா அந்த சுதந்திரம் குடிக்கும் போது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும், இந்த போராட்டத்துக்கான ஒரு வெற்றி அப்படின்னு நமக்கு நம்ம மனசுல என்ன தோணிருக்கும். அப்ப இங்க திராவிடத்துக்கு எதிராக திராவிடம் விசஸ் தமிழருங்கிற ஒரு போர் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நீ என்னை ஏமாற்றி திராவிடங்கிற ஒண்ணு திணிச்சு இந்த மண்ணுக்குள்ள ஒரு ஆலமரம் மாரி நீ ஊண்டிட்ட. ஓகேவா? அந்த ஆலமரத்தை உடனே வெட்டி நம்ம சாய்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆலமரத்தை வெட்டி வெட்டி சாய்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, திமுக ஆட்சி சரியில்லை, அதிமுக ஆட்சி சரியில்லை, பாஜக சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லைன்னு சொல்றாங்களே. அப்படி சொல்லக்கூடியவர்கள் தானே புதிய கட்சிக்கு வாக்களிக்க போறாங்க. இப்ப புதியதாக வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துக்கோ இல்ல நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கிறாங்களே. ஆனா அதே திமுக அதிமுகக்கு வாக்களிக்கக்கூடியவர்களும் இன்னும் இருக்காங்களே. இப்ப நீங்க பாருங்க, கிராமப்புறங்களுக்கு போங்க, இன்னமும் பாத்தீங்கன்னா எனக்கு அந்த உதயசூரியனை தாண்டி வேற எதுக்கு நான் ஓட்டு போடவே மாட்டேம்மா.
கண்டிப்பா
எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த மாதிரி சொன்ன ஆட்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அதே குடிசை வீடு, அதே வறுமை, அதே ஏழ்மை நிலை தான்.
அது
இன்னமும் அதே ஏழ்மை நிலை, அதே வறுமை, அதே தினக்கூலி தான்.
இல்ல மக்களுக்கு இந்த அரசியல்லாம் போய் சேர்ந்திருக்கா.
ஆனா இன்னமும் அந்த கரை வெட்டி கட்டிக்கிட்டு
இன்றைக்கு வந்து ஆஹ் ஆட்சியில வந்து இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் மக்களுக்கு அன்றாட வாழக்கூடிய மக்கள் வந்து இந்த அரசியலை பார்க்கிறாங்களா?
அவனுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க தான் பிரச்சனை. இப்ப டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. இதுதான் உண்மைங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையை இந்த பிரச்சனையாக மாத்தி வச்சிருக்காங்களா இல்லையா? ஒரு அறிவார்ந்த சமூகத்தை சிந்திக்க விடாம, படிக்க விடாம, அவனை வந்து ஒரு போதையில வந்து அவனை மூழ்கடித்து அவனை குடிக்க வைத்து, இன்னைக்கு அவனே வந்து போதை இல்லைன்னா கூட அந்த கொரோனா காலகட்டத்தில் நீங்க பாருங்க, டாஸ்மாக் கடை திறக்கலன்னு எத்தனை பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு சித்த போனவனா இருக்கான், பாத்துறீங்களா? அப்ப என்னன்னா ஒரு அறிவார்ந்த ஒரு தமிழ் சமூகத்தை போதையில மூழ்கடிச்சிட்டீங்களா இல்லையா? அப்ப என்னன்னா ஒரு ஆட்சியாளர்கள் நீங்கள் தவறு செய்யும் போது மக்கள் இங்கு கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா அவன் ஒண்ணு சினிமா முகத்துல மூழ்கி இருக்கணும், இல்ல போதையில மூழ்கி இருக்கணும். இது ரெண்டையும் தமிழ்நாட்டை கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்களா? கேரளாவுல இன்னமும் திரைப்படங்கள் வெளியாகுது, இன்னமும் நிறைய நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க, படங்கள் வந்து நூறு கோடியில இருந்து இல்ல இரநூறு கோடி வரைக்கும் வசூலாகுது. ஆனா இன்னைக்கு கேரளா அரசியல்ல நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவங்க அரசியல தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறது.
அவ்வளவுதான். அப்ப திரையிலிருந்து நான் ஒரு தலைவனை தேடல, என் மண் எனக்காக இங்க போராடக்கூடிய ஒரு தலைவனை நான் தேடுறேங்கிறான். நீங்க நீங்க எந்த மாநிலத்தையும் நீங்க ஒப்பிட வேணாங்க. கேரளாவில் நீங்க போயிட்டு ஒரு லோடு மண் எடுத்து வந்துட முடியுமா தமிழ்நாட்டுக்கு? இல்ல ஒரு மரத்தை வெட்டி எடுத்து வந்துட முடியுமா? இல்ல வந்து மலையை கடத்தி எடுத்து வந்துட முடியுமா? கேரளா வனத்துறை ரொம்ப சரியா இருக்காங்களா? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழக வனத்துறை ஏன் சரியாக இல்லை? அந்த எல்லை பாதுகாப்புல நீ சரியா இருந்ததுன்னா கோழி கழிவுகளையும் இன்னும் பாருங்க, கேன்சர் புற்றுநோய் கட்டிகளை கொண்டு வந்து கொட்டுறாதான் சொல்றாங்க. மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் எல்லாத்தையும் கொட்டுறாங்கல்ல. இது என் மண்ணுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் விபரீதமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? ஒரு நோயை ஏற்படுத்தும் தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ நோய்கள், கொரோனாங்கிற நோய்களுக்கு நம்ம பாதிக்கப்பட்டோம்ல. அதே போல எவ்வளோ நோய்கள் நமக்கு வரும், பரவும். இன்னைக்கு மூணு வயது குழந்தை பிறந்து ஒரு ஒன்றும் இல்லை, பிறந்து ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதமான குழந்தை எனக்கு தெரிஞ்சு எங்க சொந்தக்காரங்க இதுல கேன்சருங்கிறான். அந்த குழந்தை என்ன புகைப்பிடித்ததா, மது அருந்ததா, இல்லை பான் பராக் போட்டுச்சா, ஆன்சு போட்டுச்சா, அதுக்கு எப்படி கேன்சர் வருது?
இறுதியாக ஒரு கேள்வி சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதில் கேட்கும்போது மும்முனை போட்டி மும்முனை போட்டி தான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, திமுகவும் அதிமுகவும் அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐந்து முனை போட்டி பார்த்தோம். ஏன்னா பாமக பாமக பாஜக எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி, நாம் தமிழர் போட்டிருந்தாங்க. மும்முனை போட்டி அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களோட முதல்.
இல்லை, இதை வந்து ரொம்ப சரியா சொல்லியிருக்க. மும்முனை போட்டி தான் அதிமுக, திமுக, நாம் தமிழர். இந்த மும்முனை போட்டின்னு சொன்னா அவர் ஏற்றுப்பாரா? இல்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள் ஏற்றுப்பாங்களா? அப்ப முதல்ல பேசும்போது ஒரு அரசியல் புரிதலோட பேசணும். அப்ப நான்கு முனை போட்டியாக இந்த தேர்தல் நடைபெறும். ஒரு ஏற்கனவே ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஜீரோவா இல்லையா? இது வரைக்கும் தேர்தலை சந்தித்து, சட்டமன்ற தேர்தலை சந்தித்து அவங்களுடைய வாக்கு வங்கி எவ்வளோங்கிறது இது வரைக்கும் காட்டல. ஜீரோல இருந்தா அவங்க பயணத்தை இப்ப தொடங்க போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அவங்க பெரிய அளவுக்கு அந்த உயரத்துக்கு போட்டும் அவர்களுடைய லட்சிய கனவு நிறைவேறட்டும், அது வேற. ஆனா நீங்க இன்னொரு கட்சியை குறைத்து எப்படி மதிப்பிடுவீங்க? ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடுகளை முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி இன்னைக்கு தமிழக அரசியல்ல சீமானுடைய பேச்சு இல்லாம எந்த அரசியல் கூட்டங்களோ இல்லை பொதுக்கூட்டங்களோ நடைபெறுவதே இல்லை. அப்படிதான் இருக்கு. ஒரு புறம் சீமானை திட்டணும், இன்னொரு பக்கம் சீமானை பாராட்டணும், இப்படிதான் நடைபெற்று இருக்கு. இந்த முக்தார்னு ஒரு எச்சப்பையா இருக்கான். அவனெல்லாம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், காலையில தூங்கி எழுந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் சீமானு பைத்தியம் முடிச்சு அலைஞ்சிட்டு இருக்கான்.
இந்த மாதிரி பல பைத்தியங்கள் இருக்குல்ல தமிழ்நாட்டுக்குள்ள. அப்படி உருவாக்கிட்டாரு அந்த மனுஷன். இப்ப முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டை வாங்கிட்டாருங்க. நீங்க அவரை புறக்கணிக்கலாம், அவருடைய தத்துவத்தை புறக்கணிக்க முடியுமா? தமிழ் தேசியம்னு ஒரு அரசியலை பேசி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காருல. நீ திரையரங்குகளை போயிட்டு விஜய்க்கும் அஜித்துக்கும் பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்த கூட்டத்தை நீ வந்து புத்தகம் படி, உன்னுடைய வரலாறு படி, உன்னுடைய இனத்தின் வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கூப்பிடுறாரா? ம மதுக்கடைகள்ல கூட்ட கூடின கூட்டத்தை இன்னைக்கு வந்து புத்தக கடைகளில் போயிட்டு நீ புத்தகத்தை தேடி படி, இந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணி இதை படி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை வந்து படிப்பாளி கூட்டமா மாத்திருக்காரா? நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மழலையர் பாசறை தொடங்கி அவங்க மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, எல்லா பாசறையிலுமே இருக்கக்கூடிய பேச்சாளர்களை பார்த்துருக்கீங்களா நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல? ஏன்னா ஒரு ஐந்து மணிக்கு கூட்டம் தொடங்குறாங்கன்னா இரவு பத்து மணிக்கு அந்த கூட்டத்தை முடிக்கணும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு இருபது பேர் வருவாங்க பேச்சாளர்கள். அதுக்கே நேரம் இருக்காது. நீ பேசுறியா, நீ பேசுறியா தம்பி, இல்லை நீ அடுத்த கூட்டத்துல பேசிக்கலாம், இப்படிதான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அடுத்த தலைமுறையை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக உருவாக்குறாருல, அவரை போயிட்டு நீங்க வந்து நாங்க புறக்கணிக்கிறோம், நாங்க மூன்று முனை போட்டியா போடுறோம்னா, அப்ப இதே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், ஆமாமா மூணு முனை போட்டி தான், நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி, திமுக அதிமுக, நீ யாரா ஜோக்கர் அந்தாண்ட ஓரமா போன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்? அப்போ ஒரு அரசியல நீங்க இருக்கீங்கன்னா, உங்களை வந்து ஒரு அரசியல் வியூக வகுப்பாளராக நீங்க வெளியில காட்டிக்கிறீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள எந்தெந்த பெரிய கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகளை வந்து எப்படி நம்ம அங்கீகரிப்பு பண்ணணும் அப்படின்னு உங்க முதல்ல மரியாதை கொடுத்தாதான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அந்த வகையில தொடர்ச்சியாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை மட்டுமே பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சரி சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.